Welcome STARJMKIDS TV. ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு, ஆ டு ஆடு. இ இலை, இ லை இலை. ஈ ஈ. உ உரல், உ ரா இல் உரல். ஊ ஊஞ்சல், உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஏ எலி, ஏ லி எலி. ஏ ஏணி, ஏ நி ஏணி. ஐ ஐந்து, ஐ இன் து ஐந்து. ஓ ஒட்டகம், ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம், ஓ டா இம் ஓடம். ஔ ஔவையார், ஔ வை யா இர் ஔவையார். அக்கு எஃகு, ஏ இக்கு எஃகு.